சார் சொல்லுங்கள் சார். அதாவது அப்போ பார்த்தேன் சார் பஸ்ஸில். நான் அங்கே மீட்டிங் சாரை பார்த்துட்டு தான் வந்துட்டேன் சார். ரமேஷ் வந்து எனக்கு சின்ன மாமனார் சார். ரமேஷுக்கு நான் சின்ன மாமனார். அவங்க அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் 3 பேர் தான் வந்தோம். ஆனால் வந்து நாங்கள் போன போட்டால் எடுக்கலை, அந்த பாப்பா பேசலை. அப்புறம் அவங்க அக்கா வீட்டுக்காரர் போட்டு பேசினாரு, அப்பயும் எடுக்கலை. அப்புறம் நீங்கள் போகிறதுனா போங்கன்னு சொல்கிறாங்க மாதிரி சொல்கிறாரு அவர். இப்போ திடீர்னு பேட்டி கொடுத்துருக்கிறதுனால வந்து எனக்கே வந்து ஒன்றும் புரியல. ரெண்டாவது இன்னைக்கு கட்சிக்காரன் எதிர்கட்சிக்காரன் நம்ம இன்னைக்கு திமுக காரன் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி இது புகார் இது பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி மிரட்டி இது பண்ணி சொல்கிறாங்க. நாளைக்கு எங்கள் உயிருக்கு இப்போ பாதுகாப்பாங்கிறது நான் என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குது சார். சரி ரைட்டு, அப்படியே அவன் தெரியலன்னு இருக்கட்டுங்க. கிளம்பி என் செல்லுக்கு தான் பேசுனாங்க சார், இந்த மாதிரி பணம் அனுப்பிச்சிருக்கிறேன் வந்துருச்சான்னு பார்த்துட்டு மறுபடியும் நியூஸ் சேனல்லேருந்து கொடுத்து கூப்பிட்டு பேசுனாங்க. ஒரு ஷார்ட்டை அனுப்பிச்சு விடுனாங்க, நான் தான் கூப்பிட்டு பேசினேன். அப்புறமேட்டு தான் இவங்க வந்துருச்சுன்னு சொல்லி அந்த ஷார்ட்டை அனுப்பிச்சு விட்ருக்காங்க. ஆயிடுச்சு. அது நம்ம இன்னைக்கு வந்ததுனால இவங்ககிட்ட சொல்ல நேற்றுக்கு நம்ம விஜய் கட்சிகள்லேருந்து வந்து அவங்க திருச்சியிலேருந்து மாவட்ட செயலாளர் இன்னொருத்தர் வந்துட்டார் சார், தொட்டியத்தினுடைய செயலாளர் ஒருத்தர் கோபின்னு. இதெல்லாம் விடிய காலையில் 5 மணிக்கெல்லாம் வந்துடலாம் சார். Karur 4:30 5. குழந்தைக்காக நீங்களாவது வாங்க அப்படின்னு அவங்க வந்து நம்மளே இன்னைக்கு ரொம்ப நேரமாக இருந்து மத்தியானம் 3-4 மணி நேரம் மேலே இருந்து ப்ரெஸ் அவங்க வாங்க பிரச்சனை இல்லை பேசிக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னதுனால சரின்ட்டு நாங்கள் வந்துட்டோம் சார். ரெண்டாவது அந்த பாப்பா இப்போ இப்படி கொடுத்துருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. 10 கிலோமீட்டர் சார் நம்ம நெரூர் சதாசிவம் கோயிலுக்கு போகல. ஏன்னா Karur லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் ஊர் சார். என்ன ஒன்று சார் கோயம்பள்ளிங்கிற சார் இருந்தால் அவங்க எல்லாம் அழுதுட்டு இருந்ததுனால அந்த ஃபோன் நம்பர் பூரா என் நம்பரில் தான் கொடுத்தேன் சார். எல்லாருமே எனக்கு தான் ஃபோன் பண்ணி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கூட கூப்பிட்டு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி வர சொல்லி என்கிட்ட கூட பேசுனாங்க. கட்சியிலேருந்து பேசுனாங்க சார், இந்த மாதிரி அனுப்பிச்சு விட்டேங்க, நீங்கள் எங்களுக்கு பார்த்து சொல்லுங்கன்னு 2 தடவை பார்த்து சொல்கிறேன் சார். அப்புறம் இவங்ககிட்ட பேசிட்டு அப்புறமேட்டுக்கு சொன்னதுக்கு தான் நான் அப்புறம் அவங்களுக்கா கூப்பிட்டு நானாக பதில் சொல்லிட்டேன் சார். சொல்லிட்டேன். வீட்டுக்காரரு அக்கா இறந்து போனவரோட அக்காவும் அது குழந்தை தானுங்களே.
அதான் அதான்.
சரி விடுதலை சார் நம்ம கட்சியிலேருந்து விஜய் கட்சியிலேருந்து கூப்பிட்டாங்கன்ட்டு நாளைக்கு குழந்தைக்கு எதிர்காலத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. நான் தரேன் சார், எனக்கு ஒன்றும் இல்லை சார். அவங்க ரெண்டாவது நீங்கள் கேட்குற மாதிரி உங்க எப்போனாலும் மிரட்டிட்டு இருக்கானுங்க. இப்போ ஒரு வாரம் 10 நாளாக பக்கம் மிரட்டிட்டு இருக்கானுங்க. அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கிட்ட கூப்பிட்டு சொல்லணும், நாங்கள் நாட்டி பணத்தை கூட ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்றோம் சொல்லலாம்ல சார். இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி அவங்க சொல்லலாம் இல்லைங்க. நமக்கு எனக்கு இதில் என்ன சார் 10 பைசா பிரயோஜனம் கிடையாது சார். 200 இருந்தாலும் என் கை காசு தான் அன்னையிலேருந்து இன்னைக்கு ஆகிட்டு இருக்க நான் அவங்ககிட்ட போய் 10 பைசா இன்னைக்கு இது வரைக்கும் கேட்கல சார். நான் எம்கா கட்சிக்காரன் தான் சொல்கிறாங்க, பேர் இல்லை சார். நம்ம அந்த ஏரியா இருந்து எங்கள் ஏரியா வந்தால் நமக்கு தெரியும். 6 கிலோமீட்டர்னால அந்த இங்கே நாளைக்கு போனால் தான் அது என்னங்கிறது தெரியும். ஆ சரி சார். நாளைக்கு இப்போ திமுக கட்சிக்காரன் நம்மளே ஆள் வச்சு அடிச்சானா நாளைக்கு என் குடும்பத்தை பார்க்குறேன். எனக்கு இன்னொரு பையன் ஒருத்தர் இருக்கான் சார், கல்யாணம் பண்ணுற வயசு. என்ன பண்ணுறேன்னு இப்போ எனக்கு எங்கள் பாப்பாவே போகும்போதே சத்தம் போட்டுச்சு, நீ எல்லாம் எதுக்குப்பா போகிறேன்னு சொல்லிச்சு. மருமகனும் சத்தம் போட்டார் எங்கள் மருமகன். பாப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்து எனக்கே பேத்தி 4 வயசு ஆகுது சார். பாப்பா எனக்கு மூத்தவர் தான் அவர், அண்ணார் பொண்ணு மருமகன் தான் இறந்தது. நான் அவருக்கு அடுத்த ஆள். ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேணாம்னா இல்லாட்டி இருக்கிறவனுக்கு ஒரு 10 10 லட்சம்.